Jai Varahi, Jai Jai Varahi. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க.
ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ரசனீப்யஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகதேவதாபியோ நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்குகிறேன். என்னுடைய குருநாதரையும் என்னுடைய குலதெய்வத்தையும் வணங்குகிறேன். உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, என் அன்பு சொந்தங்களே, மே மாத ராசி பலன்கள், அதே போல் வைகாசி மாத ராசி பலன்கள். வைகாசி மாத ராசி பலன்கள். தமிழ் மாதம் குரோதி வருடம் வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதத்தை பொறுத்தவரையில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்னு நான் ஃபஸ்ட்டு பார்த்துடுவோம். ஏன்னா எந்தெந்த ராசி கட்டத்தில் 12 ராசியில் எந்த கிரகங்கள் காலபுருஷனுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா தான், தெரிஞ்சுக்கிட்டால் தான் உங்கள் தனிப்பட்ட ராசிக்கு எப்படி இருக்கும்னு நம்ம சொல்ல முடியும், கணிக்க முடியும், ஜோதிடத்தை கணிக்க முடியும். அப்போ இது ஒரு வானியல் சாஸ்திரம். கிரக அமைப்புகளை கொண்டு நாளைக்கு நடக்க இருக்கின்ற விஷயத்தை முன்கூட்டியே சொல்லக்கூடிய ஒரு ஜோதிட ரகசியம். ஆமாம். அப்போ இந்த வைகாசி மாதம் சூரிய பகவான் ரிஷப ராசியிலே வீற்றிருக்கிறார். அதோடு மட்டுமல்லாது சுக்கிரன் அங்கே தான் இருக்கார், குரு பகவானும் அங்கே இருக்கின்றார். பாருங்க, மூன்று கிரகங்கள் சூரியன், சுக்கிரன், குரு, இயற்கை சுபர்கள் மூவரும் ரிஷப ராசியில் வீற்றிருக்கிறார்கள். அதே போல காலபுருஷனுக்கு 3, 6 குடையவன் புதன் பகவான் மேஷ ராசியிலும். ஒரு மிகப்பெரிய நன்மை என்னன்னு கேட்டிங்கனாக்கா, செவ்வாயும் ராகுவும் இணைந்திருக்கிறார்கள். செவ்வாய் ராகு இணைந்திருந்தாலே அது மிகப்பெரிய போர் பதற்றம், மிகப்பெரிய ஒரு போர் பதற்றம், ஒரு சண்டை சச்சரவு, யுத்தகலம், ரணகலம். அப்போ அதிரடியான சில விஷயங்கள் தினந்தோறும் டிவியில் நியூஸ், பிரேக்கிங் நியூஸ் வந்துக்கிட்டே இருக்கும், ஏதாவது ஒரு இடத்துல, ஏதாவது ஒரு ஊர்லேருந்து. அப்போ செவ்வாய் ராகு இணைந்திருக்கிற அரசியல் அதிரடி மாற்றங்கள், அரசியல் களம் அனல் பறக்கும்.
அதே போல் பிரபஞ்சம் முழுவதுமே கூட அங்கங்கு தீ விபத்துக்கள், fire accident, road accident, train accident இதெல்லாம் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. வெயில் சுட்டெரிக்கும், செவ்வாய் ராகு தொடர்பு. அப்போது இவங்களா காலபுருஷனுக்கு 12வது வீடாக இருக்கக்கூடிய மீன ராசியிலே செவ்வாயும் ராகுவும் இணைந்திருக்கிறார்கள். உடம்புல ரத்தம் சுண்டி போயிடும், வெயில் அதிகமாக இருக்கும், காலாட்டிட்டு இருந்தால் சரிப்பட்டு வராது. கவன சிதறல்கள் ஏற்படும், கவனக்குறைவுகள் ஏற்படும். அதே போல சனியும் சந்திரனும் காலபுருஷனுக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11வது வீட்டிலே அமைந்திருக்கிறார். அப்போ சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். எதனால் லாபம்? செவ்வாய் ராகு என்ன உழைக்கிறாங்களோ அதற்கான லாபம், ப்ராஃபிட் சனி பகவான் கொடுக்க போகிறார். இதில் எதுவுமே சம்பந்தப்படாமல் கேது பகவான் கன்னிராசியிலே அமைந்திருக்கிறார். அப்போ இந்த கிரக அமைப்புகளை கொண்டு இந்த வைகாசி மாதம் எப்படி இருக்கும்? காலபுருஷனுக்கு இரண்டாவது வீட்டில் சூரியனும் சுக்கிரனும் சூரியனும் சுக்கிரனும் சூரியனும் குருவும் இணைந்திருக்கிறார்கள். ராஜா போக வாழ்க்கை ஏற்படும். ராஜாங்கத்வாரத்திலே அனுகூலம், ராஜாங்க அனுகூலம் ஏற்படும். அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் அதிக நன்மை ஏற்படும். அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் பல வகையிலும் முன்னேற்றங்கள் ஏற்படும். அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் நல்ல அதிகாரங்கள் கைக்கு வந்து சேரும். நினைத்ததை சாதிக்கக்கூடிய வாழ்க்கை ஏற்படும். பல பண பரிமாற்றங்கள் ஏற்பட போகிறது. அதே சமயம் அரசியலிலே ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நிறைய அதிரடி மாற்றங்கள் வரப்போகுது. அப்போ சூரியன், சுக்கிரன், குரு மூன்று சுப கிரகங்களும் ஒன்றிணைந்திருக்கிறார்கள். அப்ப இந்த கிரக அமைப்புகளை கொண்டு உங்களுடைய ராசிக்கு இந்த வைகாசி மாதம் என்ன பலன் சொல்கிறது என்பதை பார்ப்போம், வாருங்கள். அன்பார்ந்த விருச்சிகராசி நேயர்களே, விருச்சிகராசி நேயர்களே, அடுத்த ஒரு வருஷம் ரொம்ப முக்கியமான வருடங்களாக உங்களுக்கு அமையப்போகுது. 12 வருடங்களுக்கு பிறகு, 12 வருஷத்துக்கு பிறகு மீண்டும் மீண்டும் ஒரு புதிய வாழ்க்கையை நீங்கள் தொடங்க போறீங்க. புதுசாக பிறந்து வந்ததை போல இப்போத்தான் உங்களுக்கு புதிய வாழ்க்கை ஆரம்பமாக போகிறது விருச்சிக ராசி நேயர்களே. அப்போது உங்களை பற்றி சொல்லணும்னா அடுத்து வரக்கூடிய ஒரு வருட காலம் மே டு மே 24, 25 இந்த ஒரு வருஷம் சூப்பரான ஒரு வருஷமாக உங்களுக்கு அமைய போகிறது. ஏன்னா இதுக்கிடையில் எந்த பயிற்சியும் கிடையாது.
காரணம் என்ன? ராசிக்கு கேந்திரத்தில் சனி பகவான், திரிகோணத்தில் ராகு, சப்தமஸ்தானத்திலே குரு பகவான். உங்களுக்கு இந்த அர்த்தாஷ்டம சனியால் வரக்கூடிய தொந்தரவுகள் குறையும். விருச்சிகராசி நேயர்களே, நான் சொன்ன இந்த ஒரு வருஷம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு முன்னாடி ஒரு ஓப்பனிங் கொடுத்தேன், ஒரு 7 நிமிஷம். அப்போது அவரை கடைசியை பேசக்கூடியதெல்லாம் ராசிக்கு சம்பந்தப்பட்டதுன்னு சொன்னேன். அப்போ விருச்சிக ராசி நேயர்களே, கடந்த 12 வருஷத்தில் உங்களுக்கு என்னெல்லாம் ட்ரபுள்ஸ் இருந்ததோ, என்ன மாதிரியான கஷ்டங்கள் எல்லாம் இருந்ததோ, அந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகக்கூடிய காலம். ஏன் 12 வருஷத்தை நாம் அங்கே சொல்கிறோம், குறிப்பிடுறோம்? அது என்ன கால்குலேஷன், அது என்ன மேக்ஸு? 12 இயர்ஸு, அதுவும் பாஸ்ட் 12 இயர்ஸ் ஏன் சொல்கிறோம் பெஸ்ட்டுன்னு? 12 ஆண்டுகளுக்கு முன்பதான் நீங்கள் ஒரு நல்ல ஒரு தொடக்கத்தை, ஒரு முன்னேற்றத்தை தொடங்கி இருப்பீர்கள். ஒரு நல்ல வளர்ச்சிக்கான பாதையில் கால் எடுத்து வச்சிருப்பீங்க. அதுக்கப்புறம் 2-3 வருஷம் சிறப்பாக போயிருக்கும். அப்புறம் நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். அப்போ 12 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் ஒரு சிறு வயசில் எப்படி தொழிலில் முன்னேறணும், இப்படி வாழ்க்கையில் முன்னேறணும், குடும்பத்தை காப்பாற்றணும்னு எப்படி நீங்கள் முன்னேற்றத்தில் முயற்சி செய்தீர்களோ, அதை போல் அந்த முயற்சிகள் எல்லாம் மீண்டும் விஸ்வரூபம் எடுக்கும். விருச்சிக ராசி நேயர்களே, விஸ்வரூப வெற்றிக்கான ஒரு வழியாக இந்த அடுத்த ஒரு வருஷம் உங்களுக்கு அமையப்போகுது. அதோடு மட்டுமல்ல, 5இல் இருக்கக்கூடிய ராகுவால் நிறைய வெளிநாட்டு யோகங்கள் அமையப்போகுது. வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய விருச்சிகராசி அன்பர்களுக்கெல்லாம் அது அற்புதமான கால நேரமாக அமையப் போகிறது. காலமும் நேரமும் உங்களுக்கு கை கொடுக்க போகுது. நல்ல ஒரு அபரிமிதமான வளர்ச்சி, எக்ஸ்ட்ராடினரி டெவலப்மெண்ட்ஸ். நீங்கள் ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு போய் ரீச் ஆக போகிறீங்க விருச்சிகராசி நேயர்களே. அது ஒரு சினிமா துறையாக இருக்கலாம், தொழில் அமைப்புகளாக இருக்கலாம், அரசியலாக இருக்கலாம், சிறிய சிறிய ஸ்மால் பிஸ்னஸாக இருக்கலாம், குரூப் ஆஃப் கம்பெனியாக இருக்கலாம், கார்ப்பரேட் நிறுவனங்களாக இருக்கலாம், விவசாயிகளாக இருக்கலாம், கைத்தறி தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம். அவங்க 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 வேலையில் ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருப்பாங்க. நீங்கள் தான் கவனமாக இருக்கணும். யாரும் உங்களுக்கு அக்கறையாக இருக்க மாட்டாங்க. அவங்க அவங்க வேலையில் இடியே விழுந்தாலும் சரிதான், உங்களை தான் காப்பாற்றுறதுக்கு தொண்டை கிளியே கத்திட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சாலும் சரிதான், அவங்க தொழிலை தான் ரொம்ப கவனமாக இருப்பார்கள். அப்போ நீங்கள் தான் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், அந்த கால நேரத்தை கவனிக்க வேண்டும். அப்போ விருச்சிக ராசி அன்பர்களை இங்கே பல முறை எடுத்து சொல்லுங்களேன், எத்தனை வாட்டி எடுத்து சொன்னாலும் சரிதான்.
அப்போ விருச்சிக ராசி அன்பர்களே, நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஒரு சில விஷயங்களில் குறிப்பாக உங்களுக்காக யார் வேலை செய்கிறாங்கன்றதை நீங்கள் கவனிக்கணும். உங்களிடத்திலே பணிபுரிவர்களிடத்திலே ரொம்ப கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அது பிள்ளைகளானாலும் பெற்றோர்களானாலும் மனைவியானாலும் கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். மனைவி தானே ஒழுங்காக இருப்பாங்க, பசங்க தானே ஜாக்கிரதை, நமக்காக விசுவாசமாக இருக்கும் நீங்கள் நினைக்கக்கூடாது. சொந்த பந்தங்களே ஆனாலும் தொழில் அமைப்புகளில் எச்சரிக்கை, கவனம் தேவை. ஒரு ஒரு இடத்திலும் உங்களுடைய நேரடி பார்வை இருக்க வேண்டும். சாமி தான் சொல்லிட்டார், டைம் சூப்பராக இருக்கார், ராகு சூப்பராக இருக்கார், குரு சூப்பராக இருக்கார், சனி சூப்பராக இருக்கார். இந்த சனி ராகுவால் வரக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் குரு உங்களுக்கு கம்மி பண்ணிடுவார்னு சாமி சொல்லிட்டாரு. அலட்சியம் கூடாது. ஒரு ஒரு பை செகண்ட் பை செகண்ட் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும், கத்திக்கிட்டே இருக்கணும், ஊதுற சங்கம் ஊதணும். அப்போ எப்படி பார்த்தாலும் விருச்சக ராசியை பொறுத்தவரையிலே நெக்ஸ்ட்டு 1 இயர் உங்களுக்கு மே டு மே ஒரு கோல்டன் பீரியடாக சூப்பரான கால நேரமாக உங்களுக்கு அமைகிறது. குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்லுவார்கள். அது யாருக்கு பொருந்துதோ இல்லையோ, விருச்சக ராசிக்கு பொருந்தும். அப்போ நீங்கள் என்ன தொழில் செய்பவராக இருந்தாலும், வேலைக்கு போகிறவங்களாக இருந்தாலும், குடும்ப பெண்களாக இருந்தாலும், குடும்ப உறுப்பினர்களாக இருந்தாலும், உங்களுக்கு இன்னும் நிறைய கேள்விகள் இருக்கலாம். சாமி, நீங்கள் ஜென்ரலாக சொல்லியிருக்கீங்களே, என்னை பற்றி எதுவும் நீங்கள் சொல்லவே இல்லையே, என்னை பற்றி என்னோடய ஆரோக்கியத்தை பற்றி எதுவும் சொல்லவே இல்லையா சாமி? உங்களிடம் கேள்விகள் இருக்குமே ஆனால் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதற்கு உரிய பதில் சொல்லப்படும். கீழே உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி.